Tube Tamil வணக்கம். டொம்குவாக் ஏவுகணை உக்ரைனை சென்றடைந்திருப்பதாக பிரிட்டன் செய்தி தெரிவிக்கின்றது. ரஷ்யா மீது மிக மோசமான தாக்குதல்கள் அரங்கேறி இருக்கின்றன. பதினான்கு மின் மாற்றி நிலையங்கள், இரண்டு மின் சக்தி நிலையங்கள் தகர்க்கப்பட்டிருக்கின்றன கடந்த பதினான்கு தினங்களில். சரடோல் என்கின்ற ரோஸ் நெட்டிற்கு சொந்தமான ஆயில் சுத்திகரிப்பு நிலையம் நான்கு தசம் எட்டு மில்லியன் தொன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சுத்திகரிப்பு செய்த நிலையம் எரிந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாரம் போரின் முக்கியமான ஒரு தடத்தில் கால் பதிக்கின்றோம் என்று உக்ரைன் தெரிவிப்பு. இவ்வாறு எரிபொருள் கட்டமைப்புகளை அழித்தால் என்ன நடைபெறும்? ரஷ்யாவினுடைய முக்கிய தளபதிகள் ஐசிசியினால் கண்ட இடத்தில் கைது செய்யும்படி பிடிபுராந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. உக்ரைனுக்கு இது வருமா? நேற்று இரவு எண்பத்தி ஐந்து ஆளில்லா விமானங்கள், நேற்று முன்தினம் நூற்றி இருபது ஆளில்லா விமானங்கள் ரஷ்யாவிற்கு உள்ளே ஊடுருவி தாக்கி இருக்கின்றன. ஆளில்லா விமானங்களினால் சரியாக ரஷ்யாவினுடைய எரிபொருள் கட்டமைப்புகள் இராணுவத்திற்கு செல்வதை அழிப்பீர்களாக இருந்தால் சிறப்பு பரிசு. நானூறு குழுக்கள் அமைக்கப்பட்டு போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தாக்குதல் உக்கிரமடைந்து கொண்டிருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் கைக்கு வந்திருக்கும் செய்திகளை கொண்ட மெய்க்கு மெய்யான விளக்கங்களின் தொகுப்பு. அமெரிக்காவினுடைய டொம்குவாக் ஏவுகணைகள் போய் சேர்வதற்கு முன்னதாக பிரிட்டனினுடைய டொம்குவாக் ஏவுகணைகள் உக்ரைனை சென்றடைந்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்கள் ரஷ்யாவிற்கு உள்ளே ஊடுருவி குறி தவறாத தாக்குதலை நடத்தக்கூடிய இந்த ஏவுகணைகளை தடுப்பது ரஷ்யாவிற்கு மிகவும் கடினம். உக்ரைனுடைய கச்சேரிகள் ஆரம்பித்திருக்கின்றன. இந்த ஏவுகணைகள் செல்வது ஒரு புறம் இருக்க எண்பத்தி ஐந்து ஆளில்லா விமானங்களினுடைய தாக்குதல்கள் நேற்று இரவு மட்டும் நடைபெற்றிருக்கின்றன. பல இலக்குகளில் வெற்றிகரமான தாக்குதல் என்று உக்ரைன் தெரிவிக்கின்றது. ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகள் மற்றும் ரஷ்யாவினுடைய உள்ளக பகுதிகளில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. லுக்கன்ஸ், டோசியாக், வோல்கரோட் போன்ற பல நகரங்கள் இதற்குள் மாட்டியிருக்கின்றன. மேற்கு ரஷ்யாவின் லிப்பெட்ஸ்க் நகரில் பெரும் வெடிப்பு சத்தங்கள் இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கின்றன. புட்டினுடைய இராணுவ இயந்திரத்தை இயக்கும் மைய கட்டமைப்புகளை உடைப்பதற்கு தயாராகி இருக்கின்றது உக்ரைன். கடந்த சில வாரங்களாக ரஷ்யாவில் இத்தகைய தாக்குதல்கள் அன்றாட வாழ்க்கையாகி விட்டதாக ரஷ்யாவினுடைய பிரபல இராணுவ ஆய்வாளர் டெடாரிகாமி டெலிகிராமிற்கு தெரிவித்ததும் இன்று காலை வெளியாகி இருக்கின்றது. கணினி விளையாட்டு போல ட்ரோன்களை அனுப்பி ரஷ்யாவை தாக்க வேண்டும், ரஷ்யாவினுடைய இராணுவ இயந்திரத்தை ஏமாற்றி பெரும் சேதங்களை விளைவிக்க வேண்டும், ரஷ்யாவினுடைய இராணுவ இயந்திரத்திற்கு செல்லுகின்ற எரிவாயு கட்டமைப்புகள், மின்சாரம் போன்றவை இருக்கின்ற இடங்களை ரஷ்யாவினுடைய எதிர்த்தாக்குதல்களை ஏமாற்றி வெற்றிகரமாக தாக்குதலை நடத்தினால் தொடர் பரிசுகளும் புள்ளிகளும் இராணுவத்திற்கு வழங்கப்படுகின்றன.
இந்த புள்ளிகளில் அதிகமான புள்ளிகளை எடுத்தவர்கள் உக்ரைனுடைய இராணுவ விற்பனை கடையில் பொருட்களை இலவசமாக வாங்கலாம் என்று நானூறு பெரும் குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு ரஷ்யாவை தாக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். சுருட்டு சுற்றுவது போல ஆளில்லா விமானங்களை பெருந்தொகையாக உருவாக்கி ரஷ்யா என்கின்ற பிரம்மாண்டமான தேசத்தை தாக்குவதற்கான இந்த முயற்சிகள் இப்பொழுது ஒரு கணினி விளையாட்டு போல புதிய நவீன டிஜிட்டல் போராக மாறியிருக்கின்றது. கணினி விளையாட்டுகளில் ஆர்வம் கொண்ட இளைஞர்கள் இதை கச்சிதமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ரஷ்யாவினுடைய இராணுவத்தில் பெருமளவிலான பதக்கங்களை அணிந்து கொண்ட வயதான இராணுவ தளபதிகளினுடைய ஒற்றை மூளையில் சிந்திப்பதை ரஷ்ய இராணுவம் நிறைவேற்றி கொண்டிருப்பதனால் ரஷ்ய இராணுவத்தினால் கிரியேட்டிவ் முறையிலான புதுவகை தாக்குதல்களை நடத்த முடியாமல் இருப்பது அவர்களுடைய பின்னடைவாக இருக்கின்றது. இதேவேளை இவ்விதமான தாக்குதல்களை நடத்துகின்ற பொழுது ஆளில்லா விமானங்களை வேறு எப்படி செய்தால் ரஷ்யாவினுடைய இராணுவ இயந்திரத்தை செயலிழக்க செய்யலாம் என்பதற்கான பரிசோதனைகளையும் இன்னொரு குழு செய்து கொண்டிருக்கின்றது. இது சர்வதேச போரியல் கலையில் ஒரு முக்கிய மாற்றமாக இருக்கின்றது. அதேவேளை ஸ்டோம் ஷேடோ முக்கிய ஆயுதம் உக்ரைனுக்கு போய்விட்டது, பிரிட்டனில் இருந்து போயிருக்கின்றது. இதனுடைய தாக்குதல்கள் மேலும் அழிவுகளை ஏற்படுத்த போகின்றது. ஏனென்றால் இதில் முக்கியமான விடயம், இந்த தடவை குளிர்கால போரை குறிவைத்திருக்கின்றார் ரஷ்ய அதிபர். உக்ரைனிய மக்களை குளிரில் வாட்டும் அளவிற்கான உள்ளக கட்டமைப்புகளை அழிப்பதற்கான போரை மேலும் அவர் முடுக்கிவிடப் போகின்றார். இதனால் உக்ரைனியர்கள் பெரும் சிரமத்தை சந்திக்க போகின்றார்கள். இந்த வலி எப்படிப்பட்டது என்பதை ரஷ்ய அதிபரும் உணர்ந்து கொண்டால்தான் ரஷ்ய மக்களை குளிரில் வாட விடாமல் அவர் சமாதானத்திற்கு வருவார் என்பதனால் ஸ்டோம் ஷேடோ முக்கியமான நகரங்களில் இருக்கின்ற எரிபொருள் கட்டமைப்புகள் மற்றும் மின்சார கட்டமைப்புகள், அணு மின் நிலையங்களின் மீது தாக்குதலை நடத்தக்கூடிய அபாயமும், ரஷ்யா என்கின்ற பிரம்மாண்டமான தேசத்தில் பல இடங்களில் ஊடுருவி தாக்கக்கூடிய அபாயமும் இருக்கின்றது. இதனால் ரஷ்யா கடந்த மூன்றாண்டு காலத்தில் எதிர்கொண்ட போரை விட இது புதியதொரு போராக அமைய போகின்றது. குளிர்கால போரானது கிரெம்ளினில் இருக்கின்ற ரஷ்ய மக்களையும் குளிரில் வாட்டும் போராக அமைய போகின்றது. உக்ரைனிய ஆய்வு பிரிவு இந்த வார போர்க்களம்தான் மிகச்சிறந்த தொடக்கமாகவும் மிகச்சிறந்த மைல்கல்லாகவும் இருப்பதாக தெரிவிக்கின்றது. ஆனால் எத்தனை ஸ்டோம் ஷேடோ ஏவுகணைகளை வழங்கினார்கள் என்பது எண்ணிக்கை தெரிவிக்கப்படவில்லை. எண்ணிக்கை குறைந்தது என்கின்ற ஒரு கருத்தை பரப்பினாலும் அங்கே ரஷ்யாவில் விழுகின்ற ஸ்டோம் ஷேடோக்களை எண்ணுவார்களாக இருந்தால் மேலே நாடுகள் அனுப்பிய தொகையை அவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள். இது உக்ரைனுக்கு புது நம்பிக்கை அளித்தாலும் கூட இந்த ஏவுகணையை வைத்து உக்ரைனுடன் போர் புரிவது சாத்தியமில்லை, இதற்கு பின்னால் இருப்பவர் யார் என்று அவர்கள் சிந்திப்பார்கள். எனவே ரஷ்யா ஏவல் பே கூரையை பிடுங்கியதை பார்க்காது இந்த பேயை ஏவிவிட பின்னால் இருந்த மேற்கு நாடுகளைத்தான் ரஷ்யா குறிவைக்கும் என்பதும் அவர்களை பகையாளியாக்கும் என்பதும் தான் இப்பொழுது புதிய சிக்கலாகவும் இந்த போர்க்களமானது அடுத்த கட்டத்திற்கு செல்லக்கூடிய அபாய சிக்னலாகவும் இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ஆயில் உற்பத்தி மையங்களை உக்ரைன் ஒரு தடவை தாக்கிவிட்டு நிற்பதில்லை. ஒரு தடவை தாக்கினால் சுட்டு வீழ்த்தப்பட்டால் பின்னர் வேறொரு விதமாக தாக்குகிறார்கள். இப்படி தொடர்ந்து பலவேறு விதமாக தாக்கி ஒரு கட்டத்தில் அவற்றை உடைத்தும் தகர்த்துவிடும். இதில் முக்கியமானது திங்கட்கிழமை அதிகாலை தாக்கப்பட்ட சரடோல் என்கின்ற எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையமாகும். இது மிக மிக பெரிய ஒன்றாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முழுவதும் நான்கு தசம் எட்டு மில்லியன் தொன் அளவிலான ஆயிலை சுத்திகரித்திருக்கின்றது. அவ்வளவு பெரிய தளமாகும். திங்கள் இது பற்றி எரிந்தது. இதுவே ரஷ்யாவினுடைய போர் இயந்திரத்திற்கான எரிபொருளை வழங்குகின்ற மத்திய நிலையமாகும். இது பொதுமக்கள் விநியோகம் அல்ல, இராணுவ விநியோகம் என்று உக்ரைன் தெரிவிக்கின்றது. இப்படியான தாக்குதல்களை பழுது பார்க்க தொடர்ந்து பல தினங்கள் ஆகின்றன. இதனால் பணிகள் நின்று போய் விடுகின்றன, உற்பத்தி தாமதமாகின்றது. இதை மறுபடியும் ஆரம்பிக்க மீண்டும் தாக்குதல் நடைபெறுகின்றது, மறுபடியும் திருத்த வேண்டியதாக இருக்கின்றது. எனவே மூன்று நாள் போர் என்று எதிர்பார்த்த போரில் முற்றிலும் எதிர்பாராத ஒரு கள நிலவரமாக இது ரஷ்யாவிற்கு இருக்கின்றது. இந்த ஆயில் சுத்திகரிப்பு இடமானது ரஷ்யாவின் மாபெரும் ஆயில் நிறுவனமாகிய ரோஸ்நெப்டிற்கு சொந்தமானது. அமெரிக்காவினுடைய கருப்பு பட்டியலுக்குள் சென்ற சில நாட்களுக்கு முன்னர் இது கொண்டு வரப்பட்டது தெரிந்ததே. இவ்வாறான தாக்குதல்களினால் ஆயில் சுத்திகரிப்பு நிலையங்களை திருத்தி மறுபடியும் உற்பத்தி செய்கின்ற பொழுது உற்பத்தி செலவு உயர்கின்றது. உற்பத்தி செலவு உயர ரஷ்யாவிற்கு தடை இருப்பதனால் ரஷ்யாவினுடைய ஆயிலை மேலும் மேலும் மலிவாக வாங்க மற்ற நாடுகள் நினைக்கின்ற பொழுது வர்த்தகத்தில் ஒன்றும் இல்லாமல் போய்விடுகின்ற சுண்டங்காய் காப்பணம் சுமைகூலி முக்காப்பணம் என்கின்ற நிலைக்கு விவகாரம் போகின்றது. அதேவேளை எரிசக்தி கட்டமைப்புகளை தாக்குவது குற்றச் செயலாகும். ஆனால் அதன் இருப்பு, தொழிற்பாடு, நோக்கம் என்பவற்றை பொறுத்து குற்றச் செயலா இல்லையா என்பதை சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் மதிப்பீடு செய்யும். ஆனால் உக்ரைனினுடைய புதிய வெற்றி ஒரு கட்டத்தில் உக்ரைனுக்கு எதிராகவே திரும்பக்கூடிய அபாயம் இருக்கின்றது. ஏனென்றால் பன்னிரண்டு மின்மாற்றி நிலையங்கள், இரண்டு மின் நிலையங்கள் தகர்க்கப்பட்டிருக்கின்றன கடந்த பதினான்கு தினங்களில். இவற்றில் எத்தனை பொதுமக்களுக்கான சக்தியை வழங்குகின்றன என்பது கேள்வி. பொதுமக்களுக்கு சக்தியை வழங்குகின்ற நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அது போர்க்குற்றமாக மாறும். ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் பொதுமக்களை குளிரில் தள்ளுகின்ற காரணத்தினால் ரஷ்யாவினுடைய பிரதம படைத்துறை ஜெனரல், பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் கண்ட இடத்தில் கைது செய்யப்பட சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மின்சார கட்டமைப்பு தாக்குதலுக்காகவே சர்ஜா இவோனோவிச் கோபிலாஷ் மற்றும் விக்டர் நிக்கோலோஜெவிச் ஆகிய முக்கிய தளபதிகள் இப்பொழுது பிடியாணையில் இருக்கின்றார்கள். எங்கு வந்தாலும் அவர்களை பிடிக்கும்படி உத்தரவு இருக்கின்றது. ரஷ்ய ஜெனரல் வெலேரி ஜெரசிமோவ், பாதுகாப்பு அமைச்சர் செர்ஜாய் ஷேகு ஆகியவரும் ஆகியவரும் கருப்பு பட்டியல் இடப்பட்டிருப்பதற்கு இது ஒரு காரணமாக இருக்கின்றது. எனவே உக்ரைனும் இதற்குள் மாட்டுப்படலாம். ஆனால் ரஷ்யா உக்ரைனுக்குள் செய்த அழிவு போல பரந்துபட்ட ரஷ்யாவில் உக்ரைன் செய்தது மிக சொற்பமாகவே இருக்கின்றது. ஆகவே ரஷ்யாவை அழிப்பதாக இருந்தால் அது சாதாரணமான வேலை அல்ல, ஒரு டைனோசோர் போல மிக பிரம்மாண்டமான தேசமாக இருக்கின்றது. ஆனால் உக்ரைன் தாக்குதல்களை சரியா தவறா என்பதை இன்னமும் சர்வதேசம் ஆய்வு செய்ய தொடங்கவில்லை என்று குறிப்பிடப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் போர்க்களமானது முற்றிலும் எதிர்பாராத ஒரு புதிய திசையில் திரும்பி இருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? ஒவ்வொரு நிமிடமும் நிலைமை மாறிக்கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.